கனமழை காரணமாக கார்த்திகை பட்ட நிலக்கடலை சாகுபடி பாதிப்பு. பல நூறு ஏக்கரில் நிலக்கடலை செடிகள் அழுகி சேதம், விவசாயிகள் கவலை. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் திருக்கடையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான சிங்கானோடை, மணல்மேடு, பிள்ளை பெருமாள் நல்லூர், வேப்பஞ்சேரி, காளியப்பநல்லூர், எண்ணஞ்சாவடி, அனந்தமங்கலம், தில்லையாடி பகுதிகளில் பல்லாயிரம் ஏக்கரில் நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது. சில விவசாயிகள் இரண்டு போகமாக நிலக்கடலை விவசாயம் சாகுபடி செய்தாலும் குறிப்பாக கார்த்திகை பட்டம் நிலக்கடலை சாகுபடி முக்கியத்துவம் பெற்றது. இந்நிலையில் இந்த வருடம் கார்த்திகை பட்ட நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் செடிகள் வளர்ந்து வந்துள்ள தற்பொழுது பருவமழை தொடங்கி தரங்கம்பாடி தாலுகாவில் பல நாட்கள் கனமழை பெய்தது. மேலும் சில நாட்கள் மழை ஓய்ந்திருந்த போதும் திடீரென பனிப்பொழிவும் இருந்தது. மேலும் தற்பொழுது சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டிருந்த நிலக்கடலை செடிகள் வேர்கள் அழுகி செடிகள் அழுகி வருவது விவசாயிகளை வேதனைக்குள்ளாக்கியுள்ளது. பல நூறு ஏக்கரில் நிலக்கடலை சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டிருந்த நிலக்கடலை செடிகள் அழுகி பாதிக்கப்பட்டுள்ளதால் வேளாண்மை துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு முழு மானியத்தில் நிலக்கடலை விதைகள் வழங்கவும் பாதிக்கப்பட்டு அழிந்துள்ள நிலக்கடலை சாகுபடிகளுக்கு உரிய நிவாரண இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். சுமார் இருபது ஏக்கரில் நிலக்கடலை சாகுபடி செய்துள்ள விவசாயி ராஜசேகர் தனக்கு நிலக்கடலை சாகுபடியில் கனமழையினால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் நிவாரணம் வழங்க வேண்டும், விதைகள் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வணக்கங்க. நாங்கள் mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா திருக்கடையூர் பகுதியை சேர்ந்த எல்லாம் இந்த திருக்கடையூர் பகுதியில் திருக்கடையூர் ஊராட்சி, மாணிக்கப்பங்கு, காழியப்பநல்லூர், பிள்ளைப்பெருமாளூர், டி மணல்மேடு இந்த அஞ்சு ஊராட்சியில் நிலக்கடலை விவசாயம் சுமார் பத்தாயிரம் ஏக்கர் வரைக்கும் பண்ணுறோம். இதில் இப்போ கார்த்திகை பட்டம் தான் எங்களுக்கு ஒரு போக சாகுபடி தான் மெயின். இதை இப்போ இப்போ இந்த பகுதியில் பெரும்பான்மையான இடங்களில் இப்போ நிலக்கடலை போட்டதில் நாலா நாள் அஞ்சா நாள் எல்லாம் மழையில் அழுகி சுத்தமாகவே எல்லாருக்கும் ஆகிட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பதனாயிரத்துக்கு மேலே மேலே வரைக்கும் எல்லாருக்குமே நஷ்டமாயிட்டு. இப்போ இந்த பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஏக்கருக்கு மேலே விவசாயம் பாய்ச்சிட்டு நிலக்கடலை மொத்தம் பத்தாயிரம் ஏக்கருக்கு மேலே பண்ணுறாங்க. இப்போ இந்த இது இந்த தொடர் மழையால் எல்லாம் அழுகி போச்சு. இங்கே இப்போ திரும்ப சாகுபடி ஒரு போகம் தான் இந்த இடத்துல நிலப்பட நிலக்கடலை மெயினாக பண்ணுறோம். அதனால் திரும்ப போடுறதுக்கும் வழி இல்லை. போட்ட செடியெல்லாம் திரும்ப முளைச்சி வந்ததும் க அழுகுது. அதனால் திரும்ப இதுக்கு நிவாரணம் வழங்கணும், திரும்ப போடுறவங்களுக்கு விதை வழங்கணும், இதுக்கு இன்சூரன்ஸு இதெல்லாம் வழங்கணும். அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்தி வந்து பார்வையிட்டு எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பை செய்யணும். திரும்ப இந்த போடுறதுக்கு எங்களுக்கு விதையும் போடுறதுக்கான செலவும் ஏதாச்சும் கொடுக்கணும், அல்லது நிவாரணம் வழங்கணும், ஏதாவது ஒன்று பார்க்கணும். அரசு இந்த பக்கம் திரும்பி கவனம் செலுத்தினா எங்களுக்கு நல்லா இருக்குங்க.